பணம், அது மனித வாழ்வின் அத்தியாவசிய தேவை. ஆனால் அதுவே சுமையாக மாறும் போது ஒரு குடும்பத்தின் சந்தோஷமே கேள்விக்குறியாகி விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கடும் சோதனையில் வாழ்ந்து வந்த குடும்பம்தான் இது. ஒரு பழைய சேதமடைந்த ஒரு நடுத்தர வர்க்கத்தின் வீடு. அங்கு சோர்வான முகத்துடன் சுப்பையா, கலங்கிய கண்களுடன் அவரது மனைவி மகாலட்சுமி, எதிர்காலம் குறித்த பயத்துடன் கல்லூரி செல்லும் அவர்களது மகள் சித்திரா. சுப்பையா பேப்பர்களை புரட்டியபடி பெருமூச்சுடன் மகாலட்சுமியிடம், என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை மகா. கடன்காரர்களின் அழுத்தம் நாளுக்கு நாள் அதிகமாகிறது. கடைசியாக இருந்த நகையையும் அடகு வைத்து விட்டேன். புதிய வேலைக்கான முயற்சியும் பலிக்கவில்லை என புலம்பிக் கொண்டிருக்க, மகாலட்சுமி அவரை தேற்ற முயல்கிறார். கவலைப்படாதீங்க, ஏதோ ஒரு வழி பிறக்கும். நானும் கோவில் கோவிலாகப் போய் வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறேன். அப்பொழுது அவர்களது மகள் சித்திரா, அப்பா, இன்றைக்கு கல்லூரி கட்டணம் கட்ட கடைசி நாள், இல்லைன்னா என்னால் தேர்வு எழுத முடியாது என கண்கலங்கி சொல்கிறாள். அதை கேட்ட சுப்பையா அவளை பார்த்து குற்ற உணர்ச்சியுடன், என்னை மன்னிச்சிடும்மா, கையில் பணம் இல்லை, என்னால் இப்போது ஒன்னும் செய்ய முடியாது என கூற, அதை கேட்ட சித்திரா அங்கிருந்து அழுது கொண்டே செல்கிறாள். சுப்பையாவின் குடும்பம் இப்படி இருக்க காரணம் பணக்கஷ்டத்தால் அல்ல, நம்பிக்கையின்மையால் தான் உடைந்து கொண்டிருந்தது. இருள் சூழ்ந்த அந்த வேளையில்தான் அவர்களுக்கு ஒரு ஒளிக்கீற்று தேவைப்பட்டது. மகாலட்சுமி அருகிலுள்ள ஒரு சிவன் கோவிலில் தன் கண்களை மூடி அழுதுகொண்டு வேண்டுகிறாள். சாமி, இந்த கஷ்டம் தீர என்னதான் வழி? என் பொண்ணோட படிப்பு, என் வீட்டுக்காரரின் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே போச்சு. இனி நீ நேரில் வந்துதான் என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என வேண்டிக் கொண்டிருக்க, அப்போது அங்கு வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி அருள் நிறைந்த முகத்துடன் அவளுக்கு அருகில் வந்து அமர்கிறார். கண்ணே, ஏன் இப்படி கண்ணீர் விடுகிறாய்? உனக்கு ஒரு தாயின் அருள் வேண்டும் அல்லவா? உன்னை காக்க அந்த அன்னை வாராகி இருக்கிறாள் எனக் கூற, அதற்கு ஆச்சரியத்துடன் மகாலட்சுமி, வாராகி அம்மனா? எனக்கு அவளை பற்றி சரியாக தெரியாதே என்றார். அதற்கு அந்த மூதாட்டி, வாராகி தேவி பூமியின் அதிபதி, கடன், பகை, தடைகள் அனைத்தையும் தீர்க்கும் சக்தி கொண்டவள். நீ உன் மனம் தளராமல் அவளிடம் சரணடை, உனக்கு ஒரு வழி காட்டுவாள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அவளுக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றி உளுந்து வடை படைத்து வழிபடு, நிச்சயம் உனக்கு நல்ல வழி பிறக்கும் என கூறிவிட்டு புன்னகையுடன் சென்று விடுகிறார். மகாலட்சுமி வீட்டுக்கு திரும்புகிறார். அவரது முகத்தில் சோர்வு நீங்கி ஒரு புதிய நம்பிக்கை தெரிகிறது. அவர் சுப்பையாவிடம், நான் சொல்கிறதை கொஞ்சம் கேளுங்க. இன்று பௌர்ணமி, வாராகி அம்மனை வழிபட்டால் நம் கஷ்டங்கள் நீங்கும் என ஒரு மூதாட்டி என்னிடம் சொன்னார். அதனால் வாராகி அம்மனை வழிபட ஆரம்பிக்கலாம். அதற்கு சுப்பையா சந்தேகத்துடன், இந்த நிலையில் நமக்கு பூஜை புனஸ்காரமெல்லாம் தேவையா மகாலட்சுமி என்றார். மகாலட்சுமியும், நமக்கு வேறு என்ன வழி இருக்கிறது? இது ஒரு நம்பிக்கை, இதுவும் ஒரு முயற்சிதான் என்றார். அதை கேட்ட சுப்பையா தயக்கத்துடன் ஒப்புக்கொள்கிறார். அன்று இரவு ஒரு சிறிய இடத்தில் வாராஹி அம்மன் படம் வைத்து தேங்காய் எண்ணெய் விளக்கு ஏற்றி மகாலட்சுமி உளுந்த வடை செய்கிறார். மகாலட்சுமி தன் கண்களை மூடி வாராகி மந்திரத்தை சொல்லி வணங்குகிறார். தன் மனதுக்குள், தாயே வாராகி, நீ என் குடும்பத்தை வழிநடத்த வேண்டும். தவறான பாதையில் செல்வதிலிருந்து எங்களை காக்க வேண்டும். என் கணவருக்கு தைரியத்தை கொடு என கண்ணீருடன் வேண்டிக் கொண்டிருக்க, அவர்கள் கண்களுக்கு வாராகி அம்மனின் கம்பீரமான தோற்றம் ஒரு சில வினாடிகள் வந்து மறைகிறது. அன்று முதல் மகாலட்சுமி தினமும் வாராகி அம்மனை வணங்குவதை வழக்கமாக கொண்டார். ஒரு தாயின் அரவணைப்பைப் போல அந்த வீட்டைச் சூழ்ந்திருந்த எதிர்மறை சக்திகள் மெல்ல விலக ஆரம்பித்தன. சுப்பையாவும் சித்திராவும் அந்த மாற்றத்தை உணர்கிறார்கள். சித்திராவும் வழிபாட்டில் கலந்து கொள்கிறாள். சுப்பையா ஒரு பழைய நோட்டு புத்தகத்தை பார்க்கிறார். அதில் அவர் ஒரு காலத்தில் நன்கு செய்திருந்த தொழில் குறித்த குறிப்புகள் உள்ளன. சுப்பையா தனக்குள் முணுமுணுக்கிறார், இந்த தொழிலை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இதை செய்ய குறைந்த முதலீடே போதும். ஏன் இதை மறுபடியும் ஆரம்பிக்க கூடாது? அவர் முகத்தில் ஒரு புதிய ஆர்வம் தெரிகிறது. அவர் மகாலட்சுமியிடம், நான் ஒரு முடிவெடுத்து விட்டேன். நான் பழையபடி ஒரு சிறு தொழிலை ஆரம்பிக்கப் போகிறேன். சிறிய அளவில்தான், ஆனால் என்னால் முடியும் என்ற நம்பிக்கை இப்போது வந்திருக்கிறது. அதை கேட்ட மகாலட்சுமி, வாராஹி அம்மன் உங்களுக்கு வழிகாட்டிவிட்டாள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சுப்பையா தொழில் ஆரம்பிப்பதற்கான பொருட்களை சேகரிக்கிறார். அவரிடம் இருந்த சிறிய சேமிப்பும் மகாலட்சுமி அடகு வைத்த நகையில் மீதி இருந்த சிறிய தொகையும் அவர்களுக்கு உதவுகிறது. சுப்பையாவின் சிறு தொழில் ஆரம்பிக்கிறது. அவர் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கிறார். ஆரம்பத்தில் சிரமம் இருந்தாலும் மெல்ல மெல்ல முன்னேறுகிறார். அவர் கடையில் ஒரு சிறிய வாராஹி அம்மன் படம் வைத்துள்ளார். வாராஹி அம்மன் அருளால் சுப்பையாவின் உழைப்பு வீண் போகவில்லை. மனத்தெளிவுடனும் நேர்மையுடனும் உழைத்ததால் குறுகிய காலத்தில் தொழில் விருத்தி அடைய ஆரம்பித்தது. கடன்களை அடைப்பதற்கான முதல் நம்பிக்கை ஒளி அவருக்கு பிறந்தது. ஒரு கட்டத்தில் சுப்பையா பெரிய கடனை அடைக்கிறார். மகாலட்சுமி அடகு வைத்த நகையை மீட்கிறார். மூன்று பேரும் வீட்டில் சந்தோஷமாக அமர்ந்து பேசுகிறார்கள். மகாலட்சுமி தன் நகைகளை பார்த்து கண்கலங்கி, நான் நினைத்தேன் இது திரும்பக் கிடைக்காதோ என்று. சுப்பையா, எல்லாமே வாராஹி அம்மன் அருள்தான் மகாலட்சுமி, நீ விடாமல் அவளை வழிபட்டது தான் நம் குடும்பத்தை காப்பாற்றியது என்றார். அவர்களுக்கு கடன் தீர்ந்தது, பணக்கஷ்டம் விலகியது. ஆனால் வாராஹி அம்மன் அவர்களுக்கு கொடுத்தது அதைவிட பெரியது. அதுதான் நல்வழி. சுப்பையா, அம்மன் எனக்கு காட்டிய நல்வழி. இந்த பணக் கஷ்டத்தை வைத்து நான் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. நேர்மையா உழைக்கணும், அடுத்தவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யணும். அதற்கு மகாலட்சுமி, அம்மன் உங்களை வழிநடத்தி விட்டாள். இத்தனை நாள் கஷ்டத்தில் இருந்தபோது ஒருவர் உதவி செய்வாரா என்று ஏங்கிய நாம் இப்போது மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். சித்திராவும், இனி நம் உழைப்பால் வந்த பணத்தை சரியான வழியில தான் செலவழிக்கணும் அப்பா, ஆடம்பரம் வேண்டாம் என்றாள். வாராஹி அம்மன் என்பது வெற்றி தேவதை. அவள் தீய சக்திகளை அழித்து உழைப்புக்குரிய பலனை தருபவள். முக்கியமாக நேர்மை, விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கையே நல்வழிக்குரிய அடித்தளம் என்று அந்த குடும்பம் புரிந்து கொண்டது. ஒரு நாள் சுப்பையாவும் மகாலட்சுமியும் கோவிலுக்கு வெளியே அன்னதானம் செய்கிறார்கள். அப்போது மகாலட்சுமிக்கு வழிகாட்டிய மூதாட்டி மீண்டும் அங்கே தோன்றுகிறார். மகாலட்சுமி, ஓடிச் சென்று காலில் விழுகிறார். அம்மா, நீங்கதான் வாராஹி அம்மன் போல வந்து எங்களுக்கு வழிகாட்டினீர்கள் என்றார். அதற்கு அந்த மூதாட்டியும் புன்னகையுடன், நான் ஒரு நிமித்தம்தான் கண்ணே, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றியது உன்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைதான். பணக்கஷ்டம் ஒருபோதும் நிரந்தரமில்லை. நம்பிக்கை மட்டும் இருந்தால் இந்த உலகத்தில் எந்த தாயும் தன் பிள்ளையை கைவிட மாட்டாள் என கூறிவிட்டு அந்த மூதாட்டி அங்கிருந்து மறைந்து விடுகிறார். சுப்பையா மகாலட்சுமியிடம், நீ இதை கவனித்தாயா மகா? அந்த மூதாட்டி அணிந்திருந்த புடவையும் நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் வாராஹி அம்மன் புடவையும் ஒரே வடிவம், ஒரே நிறம். அப்படியென்றால் என்ன? அந்த வாராகி அம்மனே நேரில் வந்து நம் கஷ்டத்தை புரிந்து கொண்டு அதிலிருந்து நம்மை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாள் என கூறியவுடன் அதை கேட்ட மகாலட்சுமி கோவில் முழுக்க அந்த மூதாட்டியை தேடி அலைகிறார்கள். ஆனால் எங்கு தேடியும் மகாலட்சுமியின் கண்களில் அந்த மூதாட்டி தென்படவில்லை.